இரண்டு மாநில மாநாடுகளை நடத்தி முடித்து மக்களை சந்திப்பதற்காக தவெக தலைவர் விஜய் இன்று திருச்சியிலிருந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார். கூடுதல் விவரங்களோடு நம்ம செய்தியாளர் சுரேஷ் இணைகிறார். வணக்கம் சுரேஷ், இந்த பிரச்சார பயணத்திற்காக பல்வேறு தடைகள் விதிக்கப்பட்டன. எந்த ஒரு தலைவருக்கும் இல்லாத தடைகள் எங்கள் மீது விதிக்கப்பட்டது ஏன் என்று தவெக தலைவர் விஜய் கேள்வியும் எழுப்பியிருந்தார். இந்நிலையில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்குவதற்காக திருச்சி சென்றடைந்துள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தற்போது திருச்சி விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறார். அவருக்கு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் அவருடைய ரசிகர்களும் தற்போது உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். அதாவது விஜய் அவர்கள் திருச்சி விமான நிலையம் வந்ததுமே நகர முடியாத அளவிற்கு அவருடைய தொண்டர்களும் ரசிகர்களும் சாலை முழுவதுமாக நின்று கொண்டு அவருடைய உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். பூ தூவி அவர்களை உற்சாக அழைப்பு வரக்கூடிய அந்த காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் வர உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் அனைத்தும் பிரச்சாரத்தில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயும் இன்று திருச்சியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இன்று தொடரும் பிரச்சாரம் டிசம்பர் 20ஆம் தேதி மதுரையில் இறுதியாக நிறைவு பெறுகிறது. அதாவது அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு மாதத்துக்கு முன்பாக தேர்தல் பிரச்சாரம் தொடங்கியிருக்கிறார். அதே போன்று திமுகவின் துணைத் தலைவர் உதயநிதி ஸ்டாலினும் இந்த மாதம் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக தமிழகத்தின் வெற்றி கட்சியினுடைய தலைவர் விஜய் முதற்கட்டமாக இன்று அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். முதல் கட்டமாக அதாவது இன்று திருச்சியில் தான் அவருடைய தேர்தல் பிரச்சாரம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தனது முதல் தேர்தல் பிரச்சாரம் திருச்சி மரக்கடை எம்ஜிஆர் சிலை முன்பு விஜய் பிரச்சாரம் செய்கிறார். தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் தமிழ்நாடு முழுவதும் மாவட்டம் வாரியாக பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் விஜய் அவர்களுக்கு காவல்துறை தரப்பிலிருந்து 20 நிமிடத்திலிருந்து 25 நிமிடம் வரை மட்டுமே பேச அனுமதி என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மரக்கடை பகுதியில் விஜய் உரையாற்றும் நிகழ்வுக்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் விஜய் ரசிகர்களும் ஆயிரக்கணக்கான கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதையொட்டி இந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காகவும் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலும் போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் பிரச்சாரத்திற்காக விஜய் அவர்களுக்கான பிரத்யேக வாகனம் மூலம் அதாவது தயாரிக்கப்பட்டு அந்த தற்போது அந்த வாகனத்தில் தான் விஜய் அவர்கள் அந்த சாலை வழியாக தற்போது சென்று கொண்டிருக்கிறார். அந்த வாகனம் முழுவதும் பிரச்சாரத்து குறித்தான வாசகங்கள் ஒட்டப்பட்டு அண்ணா, எம்ஜிஆர், விஜய் உள்ளிட்ட தமிழக வெற்றி கழக கொள்கை தலைவர்கள் 5 பேரின் படமும் அந்த வாகனத்தில் என்பது பொறிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தேர்தல் பிரச்சாரத்திற்கு காவல்துறை தரப்பிலிருந்து மொத்தம் 23 நிபந்தனைகள் என்பது விதிக்கப்பட்டிருந்தது. பிரச்சாரத்துக்கு வரக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அதாவது சென்னை சாலை மார்க்கமாக புறப்பட்டு திருச்சி மாநகரம் டிவிஎஸ் டோல்கேட்டில் இருந்து பயண வழிபாடையாக புறப்பட்டு தலைமை அஞ்சலக ரவுண்டானா, மேலமுத்தூர், பாலக்கரை ரவுண்டானா வழியாக சென்று மரக்கடை எம்ஜிஆர் சிலை வந்தடைவாரும் என்றும், மற்றபடி அந்த வழிப்பாதையின் வழியாக வரும்போது சாலை அதாவது ரோடு ஷோ நடத்தக்கூடாது என்றும், எந்த பாதிப்புகளும் வரக்கூடாது என்றும், அதே போன்று பரப்புரை வழித்தடங்களில் விஜய் அவர்கள் வாகனத்திற்கு பின்னால் 5 வாகனங்கள் மேல் எந்த ஒரு வாகனமும் அனுமதிக்க கூடாது என்றும் காவல்துறை தரப்பிலிருந்து குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயது முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி ஆகியோர் வருவதை தவிர்க்க வேண்டும் என்றும் காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவித்திருந்தார்கள். அதையெல்லாம் ஏற்றுதான் தற்போது இன்று அவருடைய தேர்தல் பிரச்சாரம் என்பது விஜய் அவர்கள் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை ஏராளமான அவருடைய கட்சி நிர்வாகிகளும் அவருடைய ரசிகர்களும் சாலை முழுவதுமாக அந்த வாகனங்கள் செல்ல முடியாத அளவிற்கு சாலை முழுவதுமாக அவருடைய தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களும் உற்சாக வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. ராம்குமார்,
சுரேஷ், பல்வேறு கட்டுப்பாடுகள் இந்த சுற்றுப்பயணத்திற்காக விதிக்கப்பட்டுள்ளன. நீங்கள் குறிப்பிட்டது போல அந்த 23 நிபந்தனைகளும் சரியான முறையில் பின்பற்றப்படுகிறதா?
தமிழக வெற்றி கழக கட்சியை பொறுத்தவரை தொடக்கத்தில் காவல்துறைகள் கொடுத்த அந்த 23 நிபந்தனைகளை நாங்கள் சரியாக கடைபிடிப்போம் என்று சொல்லிதான் இருந்தார்கள். ஆனால் தற்போது வரை அந்த 23 நிபந்தனைகள் வந்து கடைபிடிக்கிறார் என்றால் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய வாகனத்துக்கு பின்னால் 5 வாகனம் மேல் செல்லக்கூடாது என்று அவர்கள் காவல்துறை தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது ஏராளமான வாகனங்களும் அவருடைய வாகனம் பின்னால் செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஏராளமான கட்சி அவருடைய நிர்வாகிகளும் தமிழக வெற்றி கழகத்துடைய விஜயருடைய ரசிகர்களும் ஏராளமாக அந்த சாலை முழுவதுமாக செல்லக்கூடிய அந்த காட்சிகளும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய அந்த வயதானவர்களும் பெண்களும் ஏராளமானோர் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் நம்மால் பார்க்க முடிகிறது. பல விஷயங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியிலிருந்து சரியாக கடைபிடிக்கவில்லை என்றுதான் சொல்ல முடிகிறது. அதாவது அவருடைய நிர்வாகிகளும் மற்றும் கட்சிகளும் அவருடைய தொண்டர்களும் ஓரளவுக்கு அவருடைய கடைபிடித்திருந்தாலும் கூட ரசிகர்கள் என்பது முழுமையாக அவருடைய அந்த 23 நிபந்தனைகள் என்பது அவர்கள் கடைபிடிக்காமல் தான் இருக்கிறார்கள். வாகனங்கள் பின்னாடி செல்வதும் அவருடைய இருசக்கர வாகனங்களும் 2-3 நபர்கள் வாகனத்தில் ஓட்டி செல்வதுமாக தற்போது இருந்து கொண்டுதான் இருக்கிறது ராம்குமார். அது மட்டும் இல்லாமல் சாலை முழுவதும் செல்வதால் அங்கே போக்குவரத்து நெரிசல் முழுவதும் மிகுந்தும் காணப்படுகிறது நம்மால் பார்க்க முடிகிறது.
சுரேஷ், தகவலுக்கு நன்றி.